எவனோ ஒருத்தன் அம்பானி கிட்ட போயிட்டு இந்தியாவுல பெரிய கொம்பானின்னு கேட்டிருப்பான் போல. ஆமாண்டா, இந்தியாவுல நான் பெரிய கொம்பு தான், என் கொம்பு தான் பெருசுன்னு கொம்புல கொடியை கட்டி ஆட்டி பறக்க விட்டு எல்லாருக்கும் காமிச்சிட்டாப்புல. அம்பானி வீட்டு கல்யாணத்தை பார்த்து அவன் அவன் வயிறு எரியிறான். அவங்க வயிறு எரியறதுலயும் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இது அம்பானி வீட்டு கல்யாணம், அம்பானி பையனுக்கு கல்யாணம் அப்படின்றத விட இந்திய நாட்டோட இந்திய சமஸ்தானத்தோட இளவரசருக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னா அது பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். ஒருவேளை ஐயா மோடிக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தையோட கல்யாணம் ஐயா பிரதமரா இருக்கும் போது நடக்குது, ஒரு பேச்சுக்கு ஒரு லேட்டு மேரேஜ்னு வச்சுக்கோங்க. ஒரு நாற்பது வயசுல ஐயா அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அவரோட பையன் கல்யாணத்துக்கு கூட இவ்வளவு ஆர்ப்பாட்டம் இருக்குமா? இவ்வளவு தூரம் இறங்கி எல்லா வேலையும் கவர்மெண்ட் செய்யுமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். எந்த அளவுக்கு நம்ம ஆளுக கடுப்பாயனா கடுப்பானாயனா இந்த அட்லி பொண்டாட்டி இருக்குல்ல பிரியா, அவங்க அம்பானி கல்யாணத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட அம்பானி கல்யாணத்துக்கு இன்விடேஷன் வராதான்னு எவ்வளவோ பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சும்மா சொல்ற பேச்சு அதெல்லாம், அதை எவன்டா போவேன் எவன்டா வருவேன் அவன் காத்து கிடந்தேன் வந்துடாத. ஏன்னா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு அவ்வளோ தூரம் அவ்வளோ ஆப்போசிட் அவ்வளோ பேர் அட் அ டைம்ல மீட் பண்றதுன்றதெல்லாம் சாதாரணம் கிடையாது. அவங்க வந்து இந்த முதுகுல அது அனந்த் பிரிகேடு, அதாவது என்ன சொல்ல இந்த இது சொல்லுவாங்கல்ல ஆர்மி, அந்த மாதிரி அட்லி பேரை கூட பிரியா எங்கேயாவது எழுதியிருக்குமான்னு தெரியல. ஆனா அனந்த் பேருக்கு பயங்கர பிராண்ட் அம்பாசிடர், இந்த அனந்த் வெட்ஸ் அப்படின்னு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு வர்றவங்க முன்னாடி எல்லாம் முதுகை காட்டிட்டு நிக்க சொல்லுவாங்க போல. இது யாரும் யாரையும் கம்பல் பண்ணல, அவங்கவுங்க அவங்கவுங்களோட மனசுக்கு என்ன, அவங்களை எப்படி சந்தோஷப்படுத்தலாம், அவங்களோட அட்டென்ஷனை எப்படி நம்ம வாங்கலாம் அப்படின்றதுலதான் எல்லா பேரும் இருந்தாங்க. அப்புறம் ஒரு கவர்மெண்ட் நல்லா தெரிஞ்சவங்க, அம்பானி வயிற்றுல அடிச்சு சம்பாதிச்சான், அம்பானி வந்து இருக்கிறது எல்லாம் வந்து கொள்ளையடிச்சு சம்பாதிச்சாரு அப்படின்னா எங்க இந்த குறை குத்தமெல்லாம் அவனுக்குள்ள சொல்லவே முடியாது. எல்லாத்தையும் லீகலா செலவு பண்ணிருக்காங்க. ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றாப்புல. ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்றது அவர் சொத்துல அரை பர்சன்ட் கூட கிடையாது. ஐயாயிரம் கோடின்றது அவர் தாராளமா நல்லா நினைச்சு பாருங்க. இவ்வளவு தூரம் ஒரு கவர்மெண்ட் இறங்கி போகலாமா? ஏன்டா போகக்கூடாது? என்டையர் கவர்மெண்ட்டே என்னாலதான் நடக்குதுன்னு சொல்லாம சொல்லி காமிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி திரைமல்ல, அதாவது எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, கவர்மெண்ட் இப்படி அம்பானி காலை கழுவலாமா? எப்ப கழுவாம இருந்துச்சு? அது எப்ப கழுவ? அவங்க குடம் குடமா பாலை ஊத்தி கழுவிக்கிட்டு அம்பானிக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அவங்க கழுவிக்கிட்டு தான் இருக்கா. அவங்க கழுவுறதான் கவர்மெண்ட்டே ஓடுது. இல்லைன்னா சொல்லவே ஏதோ இவங்க திறமையா ஆட்சியை பண்ணி அவங்க இப் இத்தனை நாளா வந்து நமக்கு தெரியாம எல்லாம் பூட்டின ரூமுக்குள்ள இருந்துச்சு. ஆர்டர் எங்கேருந்து வருது, அங்கேருந்து வருது, அங்கே. ஆனா இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதை யூஸ் பண்ணிட்டாப்புல, வேற எதுவும் இல்லை. எப்ப அந்த ஏர்போர்ட்டை கொஞ்சம் இன்டர்நேஷ்னலா மாத்தி விடு, ஒரு ரெண்டு நாளைக்கு மும்பைக்கு லீவை விட்டுரு, இருக்கிற எல்லாரையும் என் மேரேஜை அட்டன் பண்ற மாதிரி, என் மேரேஜை பத்தி பேசுற மாதிரி அத்தனை பேரையும் கூப்பிடு. அம்பானி பண்ணதுல எந்த தப்பும் கிடையாது. அவன் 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 வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என் நினைச்சு பாருங்க, இந்தியாவிலே பெரிய பணக்காரர், இந்தியன் கவர்மெண்டோட ஒரு பகுதி, அது வருவாயோட ஒரு பகுதி. அந்த ஆளு இந்த அளவுக்கு கூட செய்யலைன்னா அந்த ஆளுக்கு என்ன மரியாதை? கொஞ்சம் அப்படி இந்த வாக்குல யோசிச்சு பாருங்களேன். நீயோ நானும் அம்பானியா இருந்தோம்னு வச்சு என்ன பண்ணுவான்? ஒண்ணுமே இல்லாமலே நம்ம அம்பானி மாதிரி தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அம்பானி எப்படி செலவு பண்ணுவோம் அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, இந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் வச்சு அவங்க எவ்வளவோ தத்தெடுத்திருக்கலாமே, எவ்வளவோ செஞ்சிருக்கலாமே. பேசுறதுக்கெல்லாம் அவன் எங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் கேளுங்களேன், அம்பானி ஒருத்தவன் தான் உங்க கண்ணை உறுத்துதான் என்ன? இருக்கிற அத்தனை பேருமே தேவைக்கு மேலதான் எல்லாத்தையுமே சொத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறவன் அங்க இருக்கிறவன் எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க. அவங்க ஏன் அம்பானியை மட்டும் உங்களுக்கு உறுத்துது? மற்றவங்க எவனுமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. எல்லாருமே அவன் அவன் தேவைக்கு மட்டும்தான் சேர்த்து வச்சிருக்கானா என்ன? அப்புறம் கவர்மெண்ட் இதை வந்து ஒரு பப்ளிக் ஈவெண்ட் அனௌன்ஸ் பண்ண, நியாயமே அது பப்ளிக் ஈவெண்ட் தான். இவ்வளவு செலிபிரிட்டி எங்கேயாவது ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல இது வரைக்கும் கூடி வேர்ல்டு லெவல்ல எங்கேயாவது பார்த்துருக்கியா? வேர்ல்டு லெவல்லே வச்சுக்குவோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த ஈவெண்ட் பப்ளிக் ஈவெண்ட் தான். அதை ஏன் அம்பானி யாருக்கும் தெரியாம கல்யாணம் திருட்டு கல்யாணமா பண்றாங்க? ஊரறிய சொல்லி நாடறிய பேசி பண்ணணுன்றது. இதுக்கப்புறம் அவர் என்ன கல்யாணம் பண்ண போறாரா? இதுக்கப்புறம் யாருக்கு கல்யாணம் பண்ண போற? ஒன்னையும் என்னையும் தத்து எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாரா என்ன? அவர் பிள்ளைக்கு அவர் பண்ற, அவன் அவன் தத்துக்கு ஏத்தாப்புல அவன் அவன் செலவு தாப்பா செய்வான். அவன் வந்த செலவு. இதை நம்ம எங்கேயுமே அம்பானிய குறை சொல்லி தப்பு இல்லை. அம்பானி வந்து கேட்கிறாப்புல, எப்பா இந்த மும்பை இதை வந்து ரெண்டு நாளைக்கு க்ளோஸ் பண்ண முடியாது, உன் மகன் கல்யாணத்தை நடத்தோம்னா அவ்வளோ பத்திரமா நடத்தோம்னா உன்னால எங்கே பத்திரமா நடத்த, ஒரு தீவை விலைக்கு வாங்கி அங்கே போய் நடத்திக்க சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சொல்லலை? கவர்மெண்ட் ஏன் சொல்லலை? அம்பானி கேட்டா, இப்போ நம்மளாம் கேட்டால் கவர்மெண்ட் கொடுக்குமா என்ன? நம்மளாம் கேட்டால் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுவாங்களா என்ன? அப்புறம் அதுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு? அப்போ என்ன, அப்போ எங்கே தப்பு இருக்குன்றதை முதல்ல அதை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. இவ்வளோ செலவு பண்ணுறாரு, அவ்வளோ செலவு பண்ணுறாரு, இருக்கிறவன் செலவு பண்ணத்தாயா செய்வேன். டாஸ்மாக்கில் காசு இருக்கிறவன் குடிக்கிறான், காசு நல்லா இன்னும் நிறையா இருக்கிறவன் பப்புல போய் கொடுக்குறான், அதுக்கு நிறையா இருக்கிறவன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் குடிக்கிறான். ஒரு இட்லியை நூறுரூவாய்க்கு வாங்கி சாப்பிட்றவனு இருக்கான், ஒரு இட்லி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி சாப்பிட்றவன் இருக்கான், ஒரு இட்லி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றவனு இங்கே தான் இருக்காங்க.
இதெல்லாம் வந்து அவன் அவன் வசதி தகுந்தாப்புலதான் இருக்கு. இது எல்லாத்தையுமே அடிச்சுட்டு இனிமே அப்படி இல்லை, அப்படி சட்டம் கொண்டு வந்தா நல்லது, கொண்டு வர சொல்லுங்க. அப்படி இல்லாத வரைக்கும், அதாவது சொல்றாங்க வெளிநாட்டுல அவன் தேவைக்கு ஏற்ப தொண்ணூறு சதவீதம் சொத்தை வந்து அந்த காசு பணத்தை அவனோட வெல்த்தை வந்து மற்றவங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிடறாங்க. இங்க அப்படிலாம் கிடையாதுப்பா. இந்தியாவோட வளர்ப்பு அப்படி கிடையவே கிடையாது. இருக்கிற வரைக்கும் எல்லாம் எங்களுக்கு, நான் சம்பாரிச்சது என் சொத்து, ஜிஎஸ்டி கட்டுறல எதுக்கு கட்டுறேன், அப்ப எனக்கு ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாம என்கிட்ட எந்த வரியும் வாங்காம நீ பேசாம எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிடுறேன் அப்ப சொல்லலாம். மற்ற எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் நானே உழைப்பேன், நானே செய்வேன், கடைசியில என் குடும்பத்துக்கு இவ்வளவுதான் எடுத்து வைக்கணும்னு சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி நான் சம்பாதிச்சுட்டு பேசாம போயிருவேன்ல. அந்த இடத்துக்கு மட்டும் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஆள் இருக்காது. இவ்வளவு தூரம் பேசுறீங்களா, அம்பானி இவ்வளவு தூரம் தூக்கி வச்சு பேசுறீங்கள, இதே எவனாச்சும் ஒரு அணு விஞ்ஞானி அவன் கல்யாணத்துக்கு இவ்வளவு கூட்டம் வருமா? இவ்வளவு பேர் சேருவாங்களா? அவன் ஃபேமிலியில எத்தனை பேருக்கு தெரியும்? இஸ்ரோ வந்து கூப்பிட்டுச்சு, இஸ்ரோ அந்த இதுக்கு கூப்பிட்டதுக்கு இத்தனை பேர் அழைச்சி வச்சு நீங்க பண்ணிருக்கலாம். அது உலகத்துக்கு பூரா பெருமை. அம்பானி இது அதோட நெட்வொர்க் தன்னோட ஒர்த்தை காமிக்கிறதுக்காகத்தான் கூப்பிட்டு வந்தார். இந்தியாவோட அடையாளம் அம்பானி அப்படின்றத அவர் நிரூபிச்சிருக்காரு. அவர் பள்ளி அவர் பையன் கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவழிப்பார், ஐம்பதாயிரம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி கூட செலவழிப்பார். அதை வந்து தூக்கி கொண்டாந்து நீ அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. அது நம்ம என்னைக்குமே நமக்கு பிடிக்கல, என் காசுல முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபால தான்டா அவன் இப்போ உட்காந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான், பண்ணாத போ முடியுமா? எங்க போவ? அதுக்கு நமக்கு ஆல்டர்னேட் என்ன? அதைத்தான் நம்ம கேட்கணுமே தவிர அவன் செய்யறான் அவன் பண்றான்றதுக்காக அதை நம்ம கேட்கவே முடியாது. முடிஞ்சா வாழ்த்துங்க, இல்லைன்னா வயிறு எரிஞ்சிட்டு அப்படியே விட்டுருங்க, அவ்வளவுதான்.